யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம்.
என்னை அனுப்பினவர்
என்னை அனுப்பினவர் என்னோடு கூட இருக்கிறார்.
என்னோட கூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும்
பிதாவுக்கு பிரியமானது எப்போதும் நானு செய்கிறபடியால்.
செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார்.
ஏம்மா இவ்வளோதாம்மா. இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்துல கர்த்தர் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிற வார்த்தை தனிமையா இருக்க விட போவதில்லை.
விடவில்லை.
இப்ப இந்த வார்த்தையை கேட்காத வந்து உட்கார்ந்துருக்கிறீங்களே, உங்களுக்கும் இது தகும். நீங்க தனியா, நான் தனியா போறேன், நான் ஒண்டியா போறேன், நான் ஒண்டியா நடக்கிறேன், நான் ஒண்டியா ஊருக்கு போறேன், இதெல்லாம் சொல்லாத. அல்லேலூயா. கேட்டா சொல்லு, ஏசப்பா என் கூட வந்துன்னு இருக்கிறாருன்னு சொல்லு. அதுலயும் இந்த பக்கம் தான் பயம் ஜாஸ்தி. அல்லேலூயா. ஐயோ பொட்டை பிள்ளைங்களை எப்படி அனுப்புறது, பொம்பளைங்க எப்படி போறது அந்த நேரத்தில்? ஆமாவா, உங்களோடு கூட இருக்கிறது யாரு? சர்வ வல்லமை உள்ளவர். அல்லேலூயா. அவர் சாதாரணமானவர் அல்ல. நீ விசுவாசித்து நடந்தாயானால் சொன்னால் இந்த வருஷத்துல அவர் உன்னை தனியா தனியா இருந்தா என்ன வரும் சொல்லுங்க? தனியா இருந்தா என்ன வரும்? பயம் வரும். தனியா இருந்தா அம்மா என்ன வரும்? கவலை வருமா? அப்புறம் நாம் ஏன் இதெல்லாம் சொல்லிட்டு மாட்டிக்குவான்னு நிறைய பேர் யோசனை பண்றாங்க. ஏம்மா ஆண்டவர் சொன்னா இருதயத்துல என்ன யோசிக்கிறியோ அதுதான் வாய் பேசுமா. இந்த காலை வேளையில நல்ல தீர்மானம் பண்ணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்தின் முதல் ஆராதனையில ஏன் நான் ஒன்றே நடக்க மாட்டேன், என்னோடு கூட ஆண்டவர் நடப்பாரு, நான் தனியா இருக்க விட மாட்டேன்றார் ஆண்டவர். அப்ப எவ்வளோ பாசம் இருக்கும் நம்ம மேல. அல்லேலூயா. நம்ம அப்பா மேல இருக்கு, நம்ம அப்பா அம்மா மேல இருக்குது, நம்ம மேல போய் வாய, ஏன் பயப்படுற, ஏன் பயந்து பயந்து சாவுற? இங்கே சாவடிச்சிடுறாங்க அப்பா அம்மா, இங்கே சாவடிச்சிடுது. அல்லேலூயா. கரப்பான்பூச்சி நான் பயப்படவே மாட்டேன். யாருன்னா இருந்தா கை தூக்கிடுங்க. ஆ அடிப்பியா, மிதிப்பியா? ஆ தூக்க காட்டு. ஆ அங்க ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க, கரப்பான்பூச்சிக்கு பயப்படாதவங்க. அல்லேலூயா. பயப்பட வேண்டாம். பயம் என்ன செய்யும்? பயம் நோயை கொண்டு வரும், மறைஞ்சு போக சொல்லும் பயம், தலையை தூக்க விடாது. ஆனா தலையை நிமிர செய்கிறவர் நமது ஆண்டவர். பயங்களை நீக்கி அவர் சொல்லுகிறார், என்னை அனுப்பின பிதா எனக்கு சொல்லி கொடுத்த எல்லாவற்றையும் நான் செஞ்சுட்டு வர்றேன். நீங்க செய்றீங்களா? அதானே வார்த்தையே, அதானே அதனுடைய அர்த்தமே. நான் சொல்லுகிற இந்த வார்த்தையின்படி. லூக்கா எழுதின சுவிசேஷம் ஆறு நாற்பத்தி ஏழா படிங்க.
ஆறு நாற்பத்தாறு நாற்பத்தி ஏழா படிங்க. என்னிடத்திலே வந்து,
என்னிடத்திலே வந்து.
என்ன கரெக்டாப்பா? ஆறு நாற்பத்தாறா? நாற்பத்தி ஏழு, ஆறு நாற்பத்தி ஏழு. You read English?
Everyone who comes to me and hears my words and does them, I will show you what he is like.
ah ம் ம்
He is like a man building a house
Building of house. ஆ படிங்கம்மா.
who dug deep and laid the foundation on the rock.
ஆ அந்த லாக் down கீழே போடணுமா?
And
ஃபவுண்டேஷன் ரொம்ப ஆழமாக தோண்டணுமா? என்னிடத்துல வந்து என் வார்த்தைகளை கேட்டு அவைகளின்படி செய்கிறவனை யாருக்கு நான் ஒப்பிடுவேன்? சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் அப்படியே ஆடி போயிருது, அப்படியே உதறி போயிருது, நடுங்கி போயிருது, என்னமோ தெரியலையே, என்ன ஆகணும்? யாரும் கூட இருக்கிறது? ஏன் இந்த மனக்கலக்கம், தயக்கம் எல்லாவற்றையும் தூக்கி அது இருபத்தஞ்சுக்கு வந்தீங்கன்னா அன்னைக்கு தூக்கி கடாச்சிருப்பீங்க. நீ மறுபடியும் ஒன்றும் ஒரு தருணம் தூக்கி போடுங்க அம்மா, எடுத்து போடுங்கம்மா. யாரை கொண்டு எடுத்து போட்டால் நல்லா இருக்கும் தெரியுமா? உன்னால முடியாது, என்னால முடியாது, எந்த ஊழியக்காரனாலையும் முடியாது, கர்த்தரால் மட்டும்தான் முடியும். மகளே பயப்படாதே. அப்படி ஸ்தோத்திரம். உலகத்துல எல்லாரும் சொல்லுவாங்க, அப்பா அம்மா கூட பிறந்தவங்க, ஆ எல்லாம் பயப்படாதப்பா பயப்படாத நாங்கிறேன் அப்படின்னு. பயம் வந்து நடுங்கி ஒடுங்கி ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிட்டு பிறகு இந்த சொன்னாங்க பாரு பயப்படாதுன்னு, அவன் வந்து பயந்து பயந்து பார்ப்பான், என்னாச்சும் தெரியல. ஐயோ. எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்லிட்டாரு பயப்படாதுன்னு. நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் சும்மா நீடித்து நிலைத்து இருப்ப. நிலைத்து இருக்கிறது ரொம்ப நல்லது. கொஞ்ச நாள் வாழ்க்கை ஓட்டம் தாறுமாறா ஓடக்கூடாது. பிரேக் இல்லாத லாரி வந்துடுச்சு நம்ம போ நம்ம போகிற ரோட்டில். அவன் ஐயோ பிரேக் இல்லை பிரேக் இல்லைன்றான். நீங்கள் நடு பார்க்கலாம் நிப்பியா? அவன் அங்கே பிரேக் இருக்குதோ இல்லையோ கத்தனானோ என்னவோ ஆள். அதான் ஒருத்தன் எவனோ ஊர் உள்ள போயிட்டு புலி வருது புலி வருதுன்னு கத்தனா நம்ம எல்லாம் ஓடி போயிட்டாங்களாம். அப்புறம் போய் பார்த்தாங்களாம், ரொம்ப எல்லாம் போய் மறைஞ்சு பார்த்தாக்கா புலி விற்கிறவன் வந்தான். இவ்வளோதான் விஷயம். சைக்கிளில் புலி விற்றுன்னு வந்திருக்கிறான். அவன் புலி வருது புலி வருதுன்னு முன்னாடி போனவன் கத்தின்னு போயிருக்கிறான். இவ்வளோதான் விஷயம். எல்லாம் ஓடி போச்சு. புலி வருதே கரைச்சி குடிக்கிறதுல புளிய அதை சொல்லு ரசம் வைக்கும். அல்லேலூயா. கண்டிப்பாவே கர்த்தர் உங்களோடு கூட இருந்தால் அவர் எதுலையும் என்ன பண்ண மாட்டார், சோர்ந்து போக விடவே மாட்டார். அவர் எங்க இருக்கிறார் தெரியுமா? அவர் வேற எங்க இருக்கிறாருன்னு நினச்சிக்க போறீங்க.
அல்லேலூயா. உங்க கட்டிடம், உங்க பில்டிங்கு என்ன ஆகாது? அசைக்க முடிய முடியாது. பெருங்காற்று வீசி பெரும் வெள்ளம் சூழ்ந்து வந்தாலும் சும்மா ஸ்ட்ராங்கா நிக்குது. யார் வார்த்தையிலப்பா நிக்குது? அல்லேலூயா. ஆண்டுடைய வார்த்தையினாலே கட்டப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டுடைய வார்த்தையினாலே கட்டப்பட்ட வீடெல்லாம் கட்டப்பட்டது மட்டும் பேசுறேன், அங்க இன்னொன்னு விழுந்தது வேற இருக்குது. இன்னொன்னு ஒருத்தன் கட்டுனா நின்னுச்சு, பெரு வெள்ளம், பெரு மழை, பெரும் காற்று. ஒரு நாள் படகுல எல்லாம் போயிட்டே இருக்கிறாங்க. ஆண்டவர் இருக்கிறார் படகுல. சீஷர்கள்லாம் என்ன சொன்னாங்க? இந்த படை, இந்த புயலை, இந்த மழையை, இந்த காற்றை, இந்த தண்ணீரெல்லாம் பார்த்துட்டு, ஆண்டவரே நாங்கள் மடிந்து போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா? நிறைய பேர் இப்படிதான் கேட்டு இருக்குது. நான் போயிட்டு நாங்கள் ஆண்டவர்கிட்ட, அந்த ஆண்டவருக்கு கூட ஏம்மா அதோட நிறுத்து, வேற மேலே போயிட போற, அதெல்லாம் உலகத்தான் சொல்லுவான். அந்த சாமிக்கு கூட என்ன இல்லை கண்ணில் அவன் சொல்லுவான். ஆனால் நாம சொல்லக்கூடாது. முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் எட்டாம் வசனத்தின்படி யார் மேலே யார் கண்ணு வச்சிருக்கிறாராம்? அவர் வச்சுக்கிறார். அம்மா அந்த யோசனை இருக்கட்டும். பேசும்போது, பார்க்கும்போது, நடக்கும்போது எது செய்தாலும் என்னை ஒருத்தர் கவனிச்சுட்டே இருக்கிறாரு, என்னை பார்த்துட்டா இருக்கிறாரு, அவரை தாண்டி நான் எதுவும் செய்ய முடியாது என்று இந்த காலை வேளையில நீங்க யோசனை பண்ணா போதும். அவர் சொல்றாரு, என்னை தனியா இருக்க விடவே இல்லை. அல்லேலூயா. உங்களை தனியா இருக்க விட்டுடுவாரா? தனியா இருந்தா தான் ரொம்ப பிரச்சனையே. ஐயா அம்மா உள்ளே உக்காந்து உக்காந்து அந்த மூலையிலே உக்காந்து உக்காந்து பெரிய பிரச்சனை பண்றமா, வெளியே நான் வந்து உட்காருமா, நாலு பேர்கிட்ட பேசுமா, இல்லை அப்படி பார்க்கணும் அப்படி போய் சுத்திட்டு வாமா சொல்றமா இல்லையா? உள்ளே இருந்து உங்க அனுபவத்தை கேட்டு பாருங்க. வெயில் படம்லாம் வியாதி வருது, உங்களுக்கு தெரியுமா? வெயில், ஆண்டு படித்த வெயில், அது நம்ம மேலே படம்லாம் கூட வியாதி. அந்த வெயிலுக்குன்னா போய் உட்காந்துட்டு வாயேன். ஆண்டவர் படைத்த எல்லா படைப்புகளிலும் சுகம் இருக்கிறது, ஆரோக்கியம் இருக்கிறது, ஆசீர்வாதம் இருக்கிறது. இதெல்லாம் கேட்டு வாங்கணும்லாம் அவசியம் இல்லை. நீ நடந்தாலே போதும், அது அத்தனையும் உனக்காகத்தானா, உனக்காகத்தான் அப்படின்னு வந்து சொல்லும். நன்மையும் கிருபையும் உங்களை என்ன யாரை தொடரணும்? யாரை தொடரணுமா? ஆ சொன்னாதான் தொடரும். நீ பாட்டுன்னு அப்படியே வந்து அப்படியே உட்காந்துட்டு அப்படியே சரி பாஸ் ஆகிடுவேன். இல்லையா? சரி போனால் போட்டோம். யாருன்னா அந்த ஸ்கூலில் இருக்கிறாங்க இல்லையா, யாருக்கு இந்த காலேஜில் யார் கற்றுக் கொடுக்குறதுமா? விஜய் லச் லட்சரா? ஆ அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க. ஆ அவங்க கற்றுக் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ. நீங்கள் என்னைக்குன்னா அவங்க வீட்டுக்கு போய்க்கிறீங்களா? லட்சர் வீட்டுக்கு? ஆ அவங்களுக்கு எத்தனை புள்ள இருக்குதுன்னு தெரியுமா? ஆ அவங்க வீட்டுக்கார பேர் தெரியுமா? அவங்க அக்கா தங்கச்சி பேர் தெரியுமா?
இதெல்லாம் அறிவு இருக்குது. ஆனால் சபையில் வந்து நின்றுட்டா மட்டும், ஆ அவங்க பிள்ளை அவங்க பிள்ளை அவங்க பிள்ளை நரகத்துக்கு போகுது, நீ போறியா கூட? அல்லேலூயா. யாரையும் பார்க்காத, உனக்காக பேசுகிற ஆண்டவராச்சு நீ ஆச்சு, அதான் இருக்கணும். அதான் அந்த அந்த சிஸ்டர் மட்டும், அந்த பிரதர் மட்டும், ஆ அவரு அவர் முன்ன நின்று பைபிள் படிக்கிறான், அவங்க பிள்ளைங்களாம் பாரு, ஆ அவங்க பிள்ளைங்களை நீ பார்க்காத. புரிஞ்சிச்சா? எந்த காலேஜில் எந்த ஸ்கூலில் நான் போய், சார் உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க, கல்யாணம் ஆச்சா சார், ஆகலையா சார், என்ன சார் எத்தனை பேர் அக்கா தங்கச்சி சார், யாருன்னா நீங்கன்னா கேட்டுக்கிறியா உட்காந்து? அப்போ யாரையும் பற்றி யாரும் பேசாத, பார்க்காத. நீ பார்க்க வேண்டியது கல்வாரி சிலுவையிலே உனக்காக ரத்தம் சிந்தி உன்னை பெற்றெடுத்தாரு பாரு, அந்த அப்பாவை பாரு. அல்லேலூயா. எப்போ தெரிஞ்சுக்கினாருமா? எப்போ தெரிஞ்சுக்கினாரு? இந்த அறிவு உனக்குள்ளே இருந்து வந்துருச்சுன்னு வச்சுக்க, நீ யாரையும் கேள்வி கேட்க மாட்ட, யாரையும் பார்க்க மாட்ட, நீ அவரை மட்டும்தான் பார்ப்ப. எப்போ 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 பார்த்தாரு நம்மளை ஆண்டவர்? எப்போ பார்த்தாரு உங்களை? ஆ உருவாகுக்கு ஐயோ முன்னே அவர் கண்ணு பட்டிருந்தா இப்பெல்லாம் இந்த இந்த சொல்லினே இருப்பியா, இங்கே வலிக்குது, இந்த இங்க இந்த சோரியாஸ் மாதிரி வந்துக்குது, இது என்னமோ தேமல் மாதிரி வந்துக்குது. இயேசுவின் நாமத்தில் நீங்க என்னை என் தாயின் கருவில உருவாவதற்கு முன்னமே என் தகப்பன் கண் என் மேல் பட்டிருக்கிறது. நான் ஃபுல் ஆல் கிளியர். அல்லேலூயா. நல்லா இருக்கிறேன்னு சொல்லு இயேசு நாமத்தில் நல்லா இருப்ப. சொன்னதே சொல்லிக்கின்னு சொன்னீங்கன்னா சொன்னிக்கின்னு வீம்பு பண்ணின்னு உட்காந்துருக்காத, யாருக்கிட்டும் வீம்பு பண்ணாத. அல்லேலூயா. உன்னை படைத்த ஆண்டவருக்கு முன்னால நீ நிற்கிற. அவர் சொல்றாரு, நான் உன்னை தனியா இருக்க விட மாட்டேம்மா, நீ தனியா போனதாம்மா பிரச்சனைய. இலங்கையில ஒரு வாலிப பிள்ளை, நல்ல அழகான பிள்ளை, ஒரு மீட்டிங் வந்து வந்துடுச்சு, இப்போ போகணும். அப்போ அந்த ஊழியக்காரர் சொன்னாரா, அம்மா இந்த காடு இது இதெல்லாம் தாண்டி போகணுமா, அந்த குறிப்பிட்ட இடத்துல அங்கெல்லாம் ரொம்ப பிரச்சனை நடக்குதுமா, கொலையே நடக்குது, நீ போவாதம்மா. அப்போ அந்த அந்த பாப்பா சொல்லிச்சான், இல்லையா ஆண்டவர் என் கூட இருக்கிற, நான் போயிடுவேன். ஏம்மா சொல்கிறது கேளுமா, வேண்டாம்மா. அந்த பிள்ளை, ஐயா நான் போயிடுவேன்யா, ஒண்டிமா இருட்டு காடு, கொலை நடக்கிற இடம். நேராக இந்த பிள்ளை வந்துடுச்சு. வந்தா ஒருத்தன் சரியான ஆள், அப்படியே ஹைட்டு ஒயிட்டு சும்மா மீசக்கு அப்படியே கரையோர்னு அப்படியே பேய் மாதிரி நிற்கிறானா. இது பார்க்கவே இல்லை இது புள்ள. இது சோதனை பண்ணி தாண்டி போயிடுச்சு. அப்புறம் யோசனை பண்ணிச்சான், யாரோ இருக்கிற மாதிரி இருந்துச்சே, யாரோ தனியாக என்ன கஷ்டப்படுறாங்களோ என்னமோ தெரியல. ஆ முகத்தான் திருப்பி திரும்பி பார்த்தாக்கா அவன் வரானா, பின்னாடி வரானா, வந்து ஒதுங்கி ஒதுங்கி நிற்கிறானா. முகம் நல்லா தெரியுது. யார என்ன ஒரு மாதிரி, சரி நம்ம சோத்திரம் போட்டுன்னு போயிடலாம், நல்லா தெரியுது, ஆள் முகம் தெரியுது, ஆள் நல்லா கரெக்டாக ஆயிட்டும் ஒயிட்டுமா இருக்கிறான். வரான், ஆனால் ஒதுங்கி ஒதுங்கி நிற்கிறான்.
நம்ம சோதனை மட்டும் போயின்னு இருக்கலாம், நாம என்னத்துக்கு அந்த பேயை பார்ப்பான்ட்டு அந்த புள்ள போயிடுச்சு. முகத்தை நல்லா பார்த்துருச்சு, போயிடுச்சு. அது மறுநாள் பேப்பரில் இந்த இடத்துல ஒரு வாலிப பொண்ணை ஒரு யாரோ துஷ்ட மிருகம் அடிச்சு போட்டுடுச்சு. ஆம்பளை தான். ஒரு மோசம் பண்ணி அந்த பிள்ளைய என்ன பண்ணிட்டாங்க, ஆள் திட்டாங்க, சாட்சி இல்லாத இருக்குது அப்படின்னு போலீஸ் எல்லாம் திணறி போய் கிடக்குது. இந்த புள்ள பார்த்துடுச்சு பேப்பரில். பார்த்துட்ட உடனே என்னடா இந்த மாதிரி சம்பவமாக இருக்குது, நம்ம போகலாம் நேராக ஸ்டேஷனுக்கு. நேராக ஸ்டேஷனுக்கு போச்சு. போனாக்கா அவன் ஜெயிலில் இருக்கிறான், அவனை பிடிச்சி வச்சுருக்கிறாங்க, சந்தேகத்தில் பிடிச்சி வச்சுக்கிறாங்க, சாட்சியெல்லாம் கிடையாது. சாட்சி சொன்னால் தான் அவருக்கு தண்டனை, இல்லைன்னா இல்லை. பிடிச்சி வச்சுருக்கிறாங்க. பார்த்தான், பார்த்தோன்னே மறுபடியும் அப்படி திரும்பி நின்றுங்கண்ணா அவன் இந்த பாப்பா பார்த்தோன்னே திரும்பி போலீஸ்காரர் கேட்டாங்களாம், இவனை எதனா நீ அந்த இடத்துல, நான் அந்த இடத்துல தான் வந்தேன், இந்த வழியாக தான் வந்தேன், நான் பேப்பரில் படித்தேன், அதனால இங்கே வந்தேன், அதனால அந்த இடத்துல நான் ஒருத்தனை பார்த்தேன். ஆ பாரு சாட்சி வந்துருச்சு, பரவாயில்ல. நீ எப்படிம்மா போன ஒண்டியா, எப்படிம்மா வந்த? நான் ஒண்டியா தான் வந்தேன், என் கூட ஏசப்பா வந்தார், நான் வந்தேன் அப்படின்னு சொன்னேன். சரி அவனை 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 அடிச்சு திரும்படா, திரும்பி நில்றான் அப்படின்னு. மறுபடியும் திரும்பி நின்னா பயப்படுறான் அந்த புள்ளைய பார்த்து. என்னான்னு கேட்டா அந்த பாப்பா சொல்லிச்சா, இவனை தான் நான் பார்த்தாங்க, ஆனால் என்னை பார்த்து இவன் பயந்து பயந்து ஓரம் ஓரமாக போனான், பின்னாடி வந்தான் பார்த்தேன், ஆனால் ஓர ஓரமாக போனான், என்னன்னு எனக்கு தெரியாது அப்படின்னா. அவன் சொன்னானா, அந்த ஜெயிலருக்கும் சொன்னான், இந்த பாப்பா பின்னாடி ஒரு பெரிய மனுஷன், என்ன நாளும் அவரெல்லாம் தொடவே முடியாது, அவ்வளோ பெரிய ஆள், அவ்வளோ பெரிய பாடி கார்டு, இந்த பாப்பா பின்னாடி போனாங்க. நான் போனேன் அப்போ கூட நம்மளை விட வீரன் இருப்பானா, அவனை அடிச்சு போட்டு என்ன பண்ணலாம், இவளையும் காலி பண்ணிடலான்னு போனேன், ஆனால் கிட்ட நெருங்க முடியல. யாருமா, யாரு அது, யாருமா ஒண்டா இருக்க விட்டுடுவாரா உன்ன? விட மாட்டாரு, நீ எங்க போய் நின்னாலும். அல்லேலூயா. ஆனா ஆனா கடன் கேட்க பொண்ணு வச்சுக்க வரமாட்டார் கூட. நல்லா புரிஞ்சுக்கோ. கடன் கேட்டு நான் இஎம்ஐ போட போறேன், காலி ஆயிடுவேன், வேணாம். அந்த இஎம்ஐ கூட வரமாட்டார் ஆண்டவர். மாசம் மாசம் வந்து நிற்க மாட்டானா. ஒருத்தர் பேர் சொல்லக்கூடாது, நான் என்ன பண்றது, அவர் பேர் நாராயணசாமி. எனக்கு தெரியல அவர் பேர் நாராயணசாமின்னு எனக்கு தெரியல, கிறிஸ்தவ பேர் எனக்கு தெரியும். ஒரு நாள் ஃபோன், ரೇ ನಿಮಗೆ ನಾರಾಯಣ ಸ್ವಾಮಿ ಗೊತ್ತೇನ್ರಿ? ನಮಗ ನನಗೆ ಯೇಸು ಸ್ವಾಮಿಯೇ ಗೊತ್ತು. ರೀ ತಮಾಷೆ ಮಾಡಬೇಡ್ರಿ, ನಾರಾಯಣ ಸ್ವಾಮಿ ಗೊತ್ತಾ ಗೊತ್ತಿಲ್ವಾ? ನನಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ, ಯೇಸು ಸ್ವಾಮಿನೇ ಗೊತ್ತಿರೋದು. ರೀ ಮತ್ತೆ ಹೆಂಗೆ ರೀ ಅವ ಹಂಗೆ ತಗೊಂಡಿದ್ದಾನೆ, ಯಾರು ರೀ ಕಟ್ಟೋದು? ಮತ್ತೆ ಏ ಎನ್ನ ಕೇட்டு ಕುಡ್ತೀಯ ನೀ, சும்மா பேச்சு பேசாமல் பேசாது. அந்த நாராயண சாமின்றவர் நம்மக்கிட்ட வந்து அவர் சர்ச்சுக்கு போகிறாரு, கேஸ் பில்லும் அப்புறம் கரண்ட் பில்லும் வாங்கி போயிட்டார். இவ்வளோதான் விஷயமே. நான் பண்ண பாரு அவஸ்தை. நேற்று கூட ஃபோன் பண்ணுறான் எனக்கு, நான் சொன்ன உஷಾರ್, ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಟ್ಟು ಒಳಗಡೆ ಹಾಕ್ಬಿಡ್ತೀನಿ. ನಮ್ಮನ್ನು ಟಾರ್ಚರ್ ಮಾಡಬಾರ್ದು. ಯಾರ ಹತ್ರ ಕೊಟ್ಟರು ಅಲ್ಲೋಗಿ ಇಸ್ಕೊಳ್ಳಿ. ಇಲ್ಲ ರೀ, ನಿಮ್ಮದು ಇದು ಕೊಟ್ಟು ಏನು ಕೊಟ್ಟಿದ್ರು ಸರಿ, ನಾನು ಸೈನ್ ಮಾಡಿದ್ದೀನಿ. ಬಂದು ನಾನು ಸೈನ பண்ணியிருக்கேன் வந்து. தேவையில்லாத காரியங்களில் தலையிட வேண்டாமா, தயவு செய்து தலையிடாதீங்க. வாலிப பிள்ளைங்களாம் இருக்கிறீங்க, ரத்த ஓட்டம் ரொம்ப பார்க்கலாமே, பார்த்தலாம். ஒரு கையை அம்மா, ஒரு கை, ரெண்டு கையும் பாரு, ஒரு கை பார்க்காத, ரெண்டு கை பார்த்து என் கையை ஆண்டவர் நல்லா வச்சிருக்காரு, சோத்திரம்பா சோத்திரம்பா, என்னை தப்பு வச்சதுக்காக சோத்திரம், போயிட்டே இரு, கர்த்தர் உன்னோட கூட இருப்பா. அல்லேலூயா. அவர் கூட இருந்தாருன்னா நடக்கிறதெல்லாம் எப்படி தெரியுமா? ஆச்சரியமா இந்த இது போல நடக்கும். கொலையே செய்திருக்கிறான், ஆனாலும் தேவ பிள்ளை என்ன பண்ண முடியல, தொட முடியல. என்ன விஷயம்? ஆண்டவர் சொன்னார், உன் தலையில உள்ள முடியெல்லாம் முடிய எண்ணி வச்சிருக்கிறாருன்னா நம்மளை எவனா தொட முடியுமா? எதுக்கும் பயப்படாத. பயத்தின் ஆவிக்கு எதிர்த்து நெல்லு. அவன் அப்பதான் உங்களை விட்டு ஓடி போவான். நீங்க பயம் பயம்னு இருந்தீங்கன்னா அது மாறவே மாறாது. அவர் எங்க இருக்கிறாரோ தெரியுமா? யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் பதினேழு படிங்க.
உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாது,
உலகம் உலகம் பிசாசு, உலகம்னாவே பிசாசு, அது காண முடியாது, ஆண்டவரை பார்க்க முடியாது.
அறியாமலும் இருக்கிறபடியால்
அறியாமலும் இருக்கிறபடியினால்
அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது.
அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது.
அவர் உங்களுடனே வாசம் பண்ணி
அவர் உங்களுடனே வாசம் பண்ணி,
உங்களுக்குள்ளே இரு- இருப்பதால்
எப்பாடி உங்களோடு வாசம் பண்ணி உங்களுக்கு உள்ள இருப்பதால்.
நீங்கள் அவரை அறிவீர்கள்.
பா பா சொல்ல, எந்த மாதிரி ஆளுக்கும் டேய்ப்பா தப்பு பண்ணாத, ஒரு மனுஷன் பேசுறது தப்பு பண்ணாத, இன்னொரு மனுஷன் யாரா பண்ணல பண்றா, இல்லையா, யாரா வாரல வார்றா அப்படின்ட்டு எதுக்கு இடம் கொடுப்ப? பண்ணாதன்னு வருது இல்லையா? அதுதான் பரிசுத்த ஆவியானவர் சொல்லி கொடுக்கறது. முறைக்காதன்னு சொல்றது பரிசுத்த ஆவியானவர். திருப்பாத முறுக்காதன்றதெல்லாம் பரிசுத்த ஆவியான்னு சொல்லி கொடுக்கறது. நீ முறுக்கு திருப்பு என்னன்னா பண்ணு அப்படி, இதெல்லாம் என்ன தெரியுமா? இது அந்த ஆவி சொல்றது, பிசாசின் ஆவி சொல்றது. ஏம்மா இது கொஞ்சம் எவ்வளோ எவ்வளோ செய்யுது இந்த வீட்டுல, என்ன பண்றது? ஏம்மா என் பாஷை புரிகிறதா?
என்ன ஏமா போராடுற? என்னத்துக்கும்மா போராடுறீங்க? என்ன பண்ண போற? ஏம்மா நாளைக்கு உனக்கு, இன்னைக்கு அம்மாவுக்கு, நாளைக்கு உனக்கு. உன் பிள்ளை வரும், வாயை மூடு mummy, shut up your mouth. A English எங்கள் அம்மா கற்றுக் கொடுக்கலடா. ஏய் என்ன இங்கிலீஷ் படிக்க வச்சுக்கிறியா? எதுக்கு மம்மி? அம்மா ஏசப்பா கூட இருந்தாருன்னு வச்சுக்கா, உன்னை தனியாக இருக்க விட மாட்டார். மம்மி டாடி எல்லாம் பார்த்து சந்தோஷப்படணும். என் புள்ள கூட நான் இல்லை, என் மனைவி இல்லை, எங்கள் அப்பா இருக்கிறாரு. எந்த அப்பா இருக்கிறாரு? எம்மா எந்த அப்பா இருக்கிறாரு? ஆ புரியுதாம்மா? புரியுதா? இருந்தாருன்னு வச்சுக்க, அவர் சொல்கிற வார்த்தையை ரொம்ப விசேஷமாக இருக்கும். நீ ரொம்ப நிம்மதியாக வாழலாம். உன்னை ஆ, அவரை நோக்கி பார்த்த முகங்கள் என்னாச்சுமா? ஆ கூட இருக்கிற ஒரு முகத்தை பார்க்காதவா இருப்பாரு? திரும்பி நான் போகிறேன், நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வரேன். அப்படி பின்னாடி போகிற திருப்பிக்கணும் ஆண்டவரே இல்லைம்மா. அவர்கிட்ட பேச பேச, அவர் அன்பை ருசி பார்க்க பார்க்க, பா சொல்ல முடியாதும்மா, சொல்லவே முடியாது. வாழ்க்கையில் இருபத்தி ஒரு வருஷம் பிசாசு கூட ஓட்டம் எனக்கு, அவ்வளோதான். நம்ம வ- நம்மெல்லாம் மேலே வரும், நம்ம குடும்பம்லாம் கட்டக்கூடாது, நம்ம அவ்வளோதான் முடிஞ்சுது அப்படின்னு நினச்சவன் நான் வாலிப வயசில். ஆனால் ஆண்டவர் வந்த பிற்பாடு இன்ன வரைக்கும் முப்பத்தி நாலு வருஷமாக யோசிக்கிறேன், என்னால் யோசிக்கவே முடியல. ரொம்ப கெஞ்சிறதில்லை, ரொம்ப போராடுறதில்லை. எனக்கு அது கூட ஆண்டவரே, இது கூட ஆண்டவரே, ஒன்றும் இல்லை. அல்லேலூயா. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும். ஆறு முப்பத்தி மூணு இருக்குதா? மத்தேயு இருக்குதா? இங்கிலீஷில் ப்ளீஸ் படிங்க. இருக்கா? இருக்கா? சீக்கிரம்.
முதலாவது
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள்.
தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். அப்பொழுது
அப்பா எம்மா என்ன என்னவா
அப்பொழுது.
கல்லை மண்ணை சுமந்து கொண்டு வாங்க. ஆ? பெரிய என்னது சொல்றது, இந்த இந்த உருண்டு போய் பக்தி பண்ணாங்க, அதுக்கு என்ன பேர் சொல்றது? அங்க பிரதட்சணம். எம்மா அங்க பிரதட்சணம், உன்னை உருண்டுக்கினே வா நான் கூப்பிட்டாரு ஆண்டவர். இல்லைம்மா, நடந்து தானே வர்ற. லேலூயா. தேடு, இழந்து போனதை தேடு. லேலூயா. விட்டு போன சமாதானத்தை தேடு. உன் முகம் அவர் பார்த்தார்னா அவர் பிரகாசமா இருக்கு. அல்லேலூயா.